கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பதநீர் சீசன் துவக்கம். மருத்துவ குணமுடைய பதநீரை மதிப்பூட்டும் பொருளாக மாற்றி சுதந்திரமாக பதநீர் எடுக்க உரிய அனுமதி அளித்து பனைமர தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தினை உயர்த்த தமிழக அரசு முன்வர வேண்டுமென பனைமர தொழிலாளர்கள் கோரிக்கை. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு. தமிழர்களின் அடையாளமாகவும் தமிழக தேசிய மரமாக விளங்கும் இந்த பனை மரங்கள் குறித்து மக்கள் மத்தியில் போதிய விழிப்புணர்வு இல்லாததால் பனை மரங்கள் வெட்டப்பட்டு செங்கல் சூளைகளுக்கு இரையாகி வருகிறது. மக்கள் மத்தியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து வரும் இந்த பனை மரத்திலிருந்து எடுக்கப்படும் பதநீரில் இருந்து பனை வெல்லம் தயாரிக்கப்பட்டு உடல் ஆரோக்கியத்திற்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இத்தகைய மருத்துவ குணம் கொண்ட பனை மரங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை, மத்தூர், போச்சம்பள்ளி, சிங்காரப்பேட்டை, ஆம்பள்ளி என பல்வேறு இடங்களில் ஆயிரக்கணக்கில் உள்ளன. இந்த பனை மரங்களை நம்பி ஆயிரக்கணக்கான பனைமர தொழிலாளர்கள் உள்ளனர். தற்போது இந்த பனை மரங்களில் இருந்து பதநீர் எடுக்கும் பணிகளில் பனைமர தொழிலாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பனைமரத்திலிருந்து எடுக்கப்படும் பதநீரை பனைமர தொழிலாளிகள் சாலையோரங்களில் வைத்து விற்பனை செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். சாலையில் செல்லும் நபர்கள் மற்றும் கார்களில் நெடும் தூரம் செல்லும் மக்கள் இயற்கையாக கிடைக்கும் பதநீரை குடிப்பதோடு வாங்கி செல்வதில் தனி ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதுகுறித்து கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்ட பதநீர் மற்றும் பனைப்பொருட்கள் கூட்டுறவு சங்க தலைவர் சுப்பிரமணி கூறுகையில், தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பகுதியில் மிக அதிக அளவில் பனைமரங்கள் இருந்தன. காலப்போக்கில் பெரும்பாலான பனைமரங்கள் வெட்டி அழித்து செங்கல் சூளைகளுக்கு அனுப்பப்பட்டதால் பனைமரங்களை நம்பியிருந்த பனைமர தொழிலாளிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. இருக்கின்ற பனைமரங்களையாவது பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் இன்றைய தலைமுறையினருக்கு பனைமரத்தின் பயன்பாடுகள் குறித்து தெரிய வேண்டும் என்பதற்காகவும் பனைமரங்களை பாதுகாத்து வருகிறோம். தற்போது பனைமரத்திலிருந்து பதநீர் எடுக்கும் சீசன் துவங்கியுள்ளது. பனைமரத்திலிருந்து எடுக்கப்படும் பதநீரை சாலையோரங்களில் வைத்து லிட்டர் நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதனை பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். மருத்துவ குணமுடைய இந்த பதநீரை மதிப்பூட்டும் பொருளாக மாற்றி ஏற்றுமதி செய்து பனைமர தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தினை ஊக்குவிப்பதோடு பனைமரங்களை அழிவிலிருந்து காப்பாற்ற முடியும். குறிப்பாக பனைமரத்திலிருந்து பதநீர் எடுக்க உரிய அனுமதி இருந்தும் காவல்துறையினரின் கெடுபிடியால் தொழில் செய்ய முடியாத நிலை உள்ளது. ஆகையால் மருத்துவ குணம் கொண்ட பதநீரை சுதந்திரமாக விற்பனை செய்ய அனுமதி அளித்தால் அழிவிலிருந்து பனைமர தொழிலை காப்பாற்றி கற்பக விருட்சமாய் விளங்கும் பனைமரங்கள் அழிவிலிருந்து காப்பாற்ற முடியும் என்று குறிப்பிட்டனர். மேலும் பதநீரை மதிப்பூட்டும் பொருளாக மாற்றி ஏற்றுமதி செய்து பனைமர தொழிலாளிகளின் வாழ்வாதாரத்தினை உயர்த்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையையும் விடுத்துள்ளனர்.
இந்த பகுதியில் பனை தொழிலாளிகள் வந்து ஒரு மூணாயிரம் நாலாயிரம் குடும்பம் இருக்குது. இதை பனை பதநீரை இறக்கிறதுக்கும் தடையாக போடுறாங்க. இதை இது இல்லாமல்னா நம்ம ஆளுங்க பூரா அந்த பதநீர் இறக்கிறவங்க பூராமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க வந்து வாழ்வாதாரத்தை இழந்துருவாங்க. இதை வந்து அதே ஒரு கவர்மெண்ட்டும் எதையும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதை அதிகாரிங்க வந்து வந்து தடுத்துனே இருக்கிறாங்க. இதை வந்து ஆறு மாதமாக ஆறு மாதம் இந்த தொழில் பிடிச்ச தொழில் இது. இதை வந்து எல்லாரும் பதநீர் கல்லுன்றாங்க, கல் பதநீர்னு போ கேஸ் போடுறாங்க. இதனால் எங்கள் இந்த சமுதாயமே கொஞ்சம் கேள்விக்குறியாக அடங்கி போய் இருக்குது. இதை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாங்கன்னா, அந்த இதை வந்து அதிகாரிங்க கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டாங்கன்னா இந்த இந்த தொழிலாளிங்க பூரா கொஞ்சம் நல்லா தொழிலை முன்னேற்றத்துக்கு கொண்டாருவாங்க. அது பதநீர், கல், வெல்லம் இதெல்லாம் கொஞ்சம் நல்ல தொழில். இது ஏறினா தான் இது. இந்த ஆறு மாதம் தொழிலை விட்டாங்கன்னா திரும்பவும் தே தேங்காய் வெட்ட கூலி செய்ய அவங்க புள்ள குட்டிங்க படிக்கிறதுக்கு இதெல்லாம் பெரும் பிரச்சனை இருக்குது. இந்த பத்த பகுதி பூரா சேர்ந்து ஒரு மூணாயிரம் நாலாயிரம் குடும்பம் இருக்குது. இது யாரும் வந்து சரியானபடியும் எடுத்தே செய்ய மாட்டேங்கிறாங்க, எடுத்து சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. யாருக்கிட்ட போய் நின்னாலே இதை வந்து என்ன ஏதுன்னு தான் பேசுகிறாங்களே தவிர இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காண மாட்டேங்கிறாங்க. அதை வந்து சொல்லி இதை நாங்கள் இதெல்லாம் வந்து எல்லோரும் பார்த்து எல்லோரும் போகிறோம், அதிகாரி கேட்குறோம், இது தெளிவா கல்லா தெளிவா கல்லான்னு எங்களை பூரா வந்து இதாகவே கொடுத்துருக்குறாங்களே தவிர கொஞ்சம் கூட இதுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் தயவு செஞ்சு இந்த கவர்மெண்ட்டோ இல்லை அதிகாரிங்களோ இதை கொஞ்சம் இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது, ரெண்டு மாதம் போயே போயிடுச்சு. ஒரு ரெண்டு மாதம் தொழிலை கொஞ்சம் அதிகாரிங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா இந்த இருக்கிறவங்க ஏதோ புள்ள குட்டிங்க நல்லா இருக்கும். இதுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்வாதாரத்தை தேடி தேடி கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையோட கொடுத்து நல்லா கவர்மெண்ட்டுக்கும் நாங்கள் ஒரு நன்றி சொல்கிறோம். இதை வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
ஒரு மக்களுக்கு செய்யணும்னா.